தவளை மற்றும் எலி. ஒரு காலத்தில் எலியும் தவளையும் நெருங்கிய நண்பர்கள். தவளை அடிக்கடி தனது வீட்டில் எலியை பார்க்கச் சென்றது மற்றும் எலி ஏராளமாக சேமித்து வைத்திருந்த உணவு மற்றும் உணவுகளை இருவரும் பகிர்ந்து கொண்டனர். ஒரு நாள் தவளை தனது வீட்டிற்கு எலியை அழைத்தது. ஏழை எலிக்கு நீச்சல் தெரியாது. எலியை முதுகில் உட்கார வைப்பதாக தவளை சொன்னது. எலி உடனே ஒப்புக்கொண்டது. நீராவியின் பாதியில் தவளைக்கு எலியை உண்ணும் தீய எண்ணங்கள் வர ஆரம்பித்தன. எனவே பொல்லாத தவளை நீரோடையின் அடிப்பகுதிக்கு டைவ் செய்கிறது. தவளையின் துரோகத்தை தாமதமாக உணர்ந்த எலி உதவிக்காக அழ ஆரம்பித்தது. ஓடைக்கு மேலே பறந்த பருந்து அந்த காட்சியைக் கண்டு எலியின் மீது பாய்ந்தது. பருந்து அவனை தன் கொக்கினால் தூக்கிக் கொண்டு வானத்தில் உயர பறக்க ஆரம்பித்தது. சுண்டெலியில் கட்டியிருந்த தவளையும் எடுத்துச் செல்லப்பட்டது. தவளை தன் தவறை உணர்ந்தது. அதிக உணவை பெற வேண்டும் என்ற பேராசையில் அவர் தனது நல்ல நண்பரை மட்டுமல்ல, தனது உயிரையும் ஆபத்தில் ஆழ்த்தினார்.